இப்போ நான் பால் குடிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட நீங்கள் பாலாக்கீரை சாப்பிடலாம். ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து பால் பிடிக்காதுங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலாக்கீரையை வந்துட்டு நீங்கள் கடைசியிலாவோ இல்லை பருப்புக்குள்ளே போட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவோ மாத்திலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 கட்டு 50 கட்டு ஆட்டம் வரும். 50 கட்டுனப்போ நீங்கள் கட்டு 10 ரூபான்னு விற்றா கூட 500 ரூபா இருக்குதுங்க. அதே மாதிரி கட்டு 15 ரூபான்னு விற்றீங்க அப்படின்னா 750 ரூபா இருக்குது. பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் பாத்தி பாருங்க. இந்த மாதிரியான பாத்திகள் தான் அடிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு 8, அதாவது அகலம் வந்துட்டு 4, நீளம் வந்துட்டு 8 அடிக்கு. இந்த பாத்தியில் வந்துட்டு நீங்கள் பாலாக்கீரைகளை வந்துட்டு பயிர் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50 கட்டு வரைக்குமே வருங்க. அப்புறம் இந்த பாலாக்கீரைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த புழுவு பிரச்சனை தாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இந்த புழுவெல்லாம் பாருங்க எப்படி சாப்பிடுக்குன்னு சொல்லிட்டு புள்ளி வர பிரச்சனைங்க. அதாவது இப்போ ஒரு சிட்டியோ இல்லை வண்டோ வந்துட்டு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இலையை வந்துட்டு இப்படி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி லேசாக வந்துட்டு அந்த இதை சாப்பிட்டு போயிடும். அதாவது அந்த பச்சையத்தை மட்டும் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா கரெக்டாக இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக
முன்னத்தை செடியிலேருந்து எடுத்துருவோம். இதெல்லாம் பாருங்கள் செங்கீரை. நம்ம கடையில் வந்துட்டு 1 கிலோ செங்கீரை வாங்கணும் அப்படின்னா கிலோ 300 ரூபா 400 ரூபா அப்படின்னு வருங்க. இது பாருங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ விதையளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு செங்கீரை செடியிலேயே வந்துட்டு உங்களுக்கு வரும்.
நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலாக்கீரையை பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ கீரைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்ம தினமே வந்துட்டு ஒவ்வொரு கீரை வகைகளும் நம்ம உணவில் சேர்த்துருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் பயிர் பண்ணிக்கூடிய பாலாக்கீரை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பாத்தியாட்டம் இந்த பாலாக்கீரைகள் பயிர் பண்ணியிருக்கிறோம். ஒரு பாத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 கட்டு 50 கட்டு ஆட்டம் வரும். 50 கட்டுனப்போ நீங்கள் கட்டு 10 ரூபான்னு விற்றா கூட 500 ரூபா இருக்குதுங்க. அதே மாதிரி கட்டு 15 ரூபான்னு விற்றீங்க அப்படின்னா 750 ரூபா இருக்குது. அதனால வந்துட்டு விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பாலாக்கீரையை வந்துட்டு நீங்கள் பயிர் பண்ணலாம். அதே மாதிரி பாலாக்கீரையோட நன்மைகள் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிடலாங்க. அதே மாதிரி ரத்த தட்டை அணுக்கள் குறைவாக இருக்குது இல்லைங்களா, அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீரைகளை சாப்பிடலாம். அதே ரத்தம் இல்லாதவங்க சாப்பிடலாம். அதே மாதிரி வந்துட்டு இப்போ நான் பால் குடிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட நீங்கள் பாலாக்கீரை சாப்பிடலாம். ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து பால் பிடிக்காதுங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலாக்கீரையை வந்துட்டு நீங்கள் கடைசியிலாவோ இல்லை பருப்புக்குள்ளே போட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவோ உண்மையாலுமே வந்துட்டு நம்மளுடைய உடம்புக்கு வந்துட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பாலாக்கீரைக்கு நீங்கள் சந்தை கொண்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா விற்கக்கூடிய கீரைகள் தான். இந்த கீரைகள் பற்றியுமே எப்படி பயிர் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதை தாண்டி இந்த கீரையோட பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிறது என்னென்ன விஷயமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலமா பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு நம்புறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். கீரை வைக்கக்கூடிய விவசாயிகள் அப்படின்னாங்க அளவான விவசாயிகள் தான் வந்துட்டு கீரைகள் பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு அதை எப்படி பயிர் பண்ணுறது, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அது வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கீரைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு கரெக்டான உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து நம்ம விலை கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற காட்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விவசாயிகள் வந்துட்டு இந்த கீரை விவசாயம் வந்துட்டு பண்ணுறதில்ல. அதனால இப்போ நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு கீரை பற்றியுமே முழு விஷயங்கள் வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாலாக்கீரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. பாலாக்கீரை நான் வந்துட்டு இந்த மாதிரி விடணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு இடத்த இந்த மாதிரி வந்துட்டு சமன் பண்ணிக்கணுங்க. எப்பவுமே பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் பாத்தி பாருங்க. இந்த மாதிரியான பாத்திகள் தான் அடிக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு 8, அதாவது அகலம் வந்துட்டு 4, நீளம் வந்துட்டு 8 அடிக்கு. இந்த பாத்தியில் வந்துட்டு நீங்கள் பாலாக்கீரைகளை வந்துட்டு பயிர் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50 கட்டு வரைக்குமே வருங்க. ஒரு பாத்திக்கு 500 ரூபா விதமாக கணக்கு போட்டோம் அப்படின்னா 10 பாத்திக்கு 5000 ரூபா அப்படிங்கிற விதமாக கணக்கு வருங்க. பாலாக்கீரை நீங்கள் பயிர் பண்ணது வந்து 25வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா இதோட முதல் அறுப்பு அப்படிங்கிறதா இருக்கலாங்க. அதே மாதிரி பாலாக்கீரையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டுங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலாக்கீரைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த புழுவு பிரச்சனை தாங்க.
உங்களுக்கே பார்த்தா தெரியும் இந்த புழுவெல்லாம் பாருங்கள் எப்படி சாப்பிட்ருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புழு பிரச்சனை இருக்கிறப்ப வந்துட்டு இந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரிங்களா? பாருங்கள் இந்த புழுவெல்லாம் எப்படி இதாகுதுன்னு பாருங்கள். அக்னி அஸ்திரம்னு சொல்லுவாங்க. அந்த அக்னி அஸ்திரத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த புழுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேற பக்கம் ஓடிடும். அப்படி இல்லாட்டி அந்த அக்னி அஸ்திரத்துக்கு வந்து செத்தாலும் செத்து போயிடும். அக்னி அஸ்திரம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு 10 நாளைக்கு ஒருக்க இந்த அக்னி அஸ்திரம் வந்து பவர் ஸ்ப்ரேயரில் கலந்து நம்ம வந்துட்டு மருந்து அடிக்கிற மாதிரி அடித்தோம் அப்படின்னா வேற எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. பாருங்கள் கீரைகள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. கிட்டத்தட்ட இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 50-60 கட்டு வரும். 60 கட்டு வந்துச்சுன்னா ஒரு பாத்திக்கு 600 ரூபா அப்படிங்கிற விதமாக வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு எப்பவுமே காசு அப்படிங்கிற கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு டைமுக்கு பயிர் பண்ணக்கூடிய கீரைகளை வந்து நம்ம பயிரே பண்ணக்கூடாதுங்க. அதாவது ஒரே டைம் வந்துட்டு நான் அதை பிடுங்கி முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல இருந்து எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற கீரைகளை வந்து நம்ம பயிர் பண்ணக்கூடாது. ரெகுலராக வரக்கூடிய கீரைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாலாக்கீரை, அரைக்கீரை, அப்புறம் வந்துட்டு சுக்குட்டி கீரை, இந்த மாதிரியான கீரைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டைம் பயிர் பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப ஒரு 4 டைம் 5 டைம் நம்ம அறுக்கிற பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான காசுகள் அப்படின்னு கிடச்சிட்டு இருக்கும். சிறுகீரையெல்லாம் பாருங்கள், ஒரே டைம் நம்ம வந்துட்டு அதை சிறுகீரை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரே டைம் பிடுங்கிட்டு பாருங்க. இப்போ பிடுங்கி முடிஞ்சதுமே இந்த பாத்தி வந்துட்டு வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் எதுவுமே பண்ண முடியாது. திரும்பியும் பண்ணணும் அப்படின்னா திரும்பி இந்த பாத்தியை வந்து நம்ம முழுசாக கொத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பண்ண முடியும். பாலாக்கீரையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை சொல்லி கேட்டிங்க அப்படின்னா புள்ளி வர பிரச்சனைங்க. அதாவது இப்போ ஒரு சிட்டியோ இல்லை வண்டோ வந்துட்டு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இலையை வந்துட்டு இப்படி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி லேசாக வந்துட்டு அந்த இதை சாப்பிட்டு போயிடும். அதாவது அந்த பச்சையத்தை மட்டும் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா கரெக்டாக இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக விழுந்துருங்க. அந்த மாதிரி புள்ளி விழுந்தது அப்படின்னா நம்ம சந்தையில் கொண்டு போய் வந்துட்டு சந்தைப்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா புள்ளி விழுந்தது வந்துட்டு மக்கள் வாங்க மாட்டாங்க. அந்த புள்ளி ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே இருக்கும் பாருங்க, இந்த புள்ளி மாதிரிங்க பார்த்தீங்க.
இப்போ நம்ம கீரை வச்சுருக்கோம் அப்படின்னாங்க எல்லா கீரைகளும் சேர்த்து வச்சுருக்கணும். பாலாக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அப்புறம் சுக்குட்டி கீரை, இந்த மாதிரியான கீரைகள் எல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான காசுகள் அப்படிங்கிறது கிடச்சிட்டே இருக்குங்க. இப்போ நமக்கு சந்தையில் ஒரு இடம் பிடிச்சி நம்ம கீரைகளை வந்து நம்ம போட்டுருந்தோம்னா கூட நம்மளுக்கு எல்லா கீரைகளும் வேணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு 50 50 கட்டு கொண்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு காசுகள் அப்படிங்கிறது கிடச்சிட்டே இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மணத்தக்காளி கீரை ரொம்ப முக்கியமான ஒன்று. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இதெல்லாமே வந்துட்டு ஒரு 2 டைம் 3 டைம் அறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மணத்தக்காளி கீரை செடியிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா விதைகள் வந்துட்டு எங்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த விதைகள் எல்லாமே எடுத்து திரும்பவும் நாங்கள் வந்துட்டு பயிர் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் பாலாக்கீரை பாருங்க, கிட்டத்தட்ட 10 பாத்தியாட்டு இருக்கு. எல்லாமே சூப்பராக வந்துட்டு. இப்போ நம்ம கீரை பயிர் பண்ணுறோம் அப்படின்னாங்க விதைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த விதைகள் எல்லாமே நாங்கள் எங்கிருந்து எடுக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய முன்னத்து செடியிலேருந்து எடுத்துருவோம். இதெல்லாம் பாருங்க செங்கீரை. நம்ம கடையில் வந்துட்டு 1 கிலோ செங்கீரை வாங்கணும் அப்படின்னா கிலோ 300 ரூபா 400 ரூபா அப்படின்னு வருங்க. இது பாருங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ விதையளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு செங்கீரை செடியிலேயே வந்துட்டு உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கீரை விதைகள் நிறைய வரும். அங்கே பாருங்க உங்களுக்கு வந்துட்டு செடி வந்துட்டு இளஞ்செடியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுங்க. ஆனால் வந்துட்டு விதைகள் அப்படிங்கிறது வந்து நல்லா முத்தி இருக்கும். இங்கே பாருங்க இதை எல்லாமே கொண்டு போய் காய போட்டு அதுக்கப்புறம் மட்டைக்குச்சியில் நம்ம தட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான விதைகள் அப்படிங்கிறது எப்பவுமே கிடைச்சிட்டே இருக்குங்க. எல்லா வகையான கீரை விதைகளுமே வந்துட்டு விவசாயிகள் நம்மளே எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஒரு டைமுமே வந்து நம்ம கடைக்கு போய் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த தற்சார்பு பொருளாதாரம் இன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போய் எளிய முறையில் நாங்கள் விதைகள் எல்லாமே எடுத்துருவோங்க. எப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த மணத்தக்காளி கீரையிலேருந்து விதை எடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு.
என்னென்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா 2 டைம் 3 டைம் அறுத்து முடிச்சதுமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் பழங்கள் காய்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இது இளங்கீரைங்க, ஒரு டைம் மட்டும்தான் அறுத்துருக்குது. இது ரெண்டாவது டைம் அறுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக காய் வரும். மூணாவது டைம் நாலாவது டைம்ங்கிறப்ப வந்துட்டு நிறைய காய்கள் வரும். அந்த சமயத்துக்கு அந்த காய் பழத்தை எல்லாமே நம்ம பொறிச்சு வச்சிருந்து தனியாக பருப்பாக முட்டி போட்டு அதை கிட கிடன்னு கிடஞ்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்துட்டு நல்ல துணி போட்டு இருத்து அதுக்கப்புறம் அந்த விதைகளை காய வச்சோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் காஞ்சினா போதுங்க, அழகான சுக்குட்டிக்கீரை விதை அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு நல்லா தயாராகிரும். பாலாக்கீரையிலையும் விதை எடுக்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இப்போ கீரை இருக்கிறத விட நல்ல இந்த அளவுக்கு வளர்ந்துச்சு அப்படின்னாங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடியில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே நம்ம பொறிச்சோம் அப்படின்னா பாலாக்கீரை விதை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். பெரும்பான்மையாக வந்துட்டு நாங்கள் எல்லா கீரை விதைகளும் வந்து நாங்களே எடுத்துருவோம். அரைக்கீரை விதை அப்படிதாங்க, நல்ல பெருசாச்சு அப்படின்னா அரைக்கீரையும் வந்துட்டு நம்ம விதைகள் எடுத்துகிட்டே இருக்கலாம். எல்லா வகையான கீரை விதைகளும் நாங்கள் அப்படிதான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
நிறைய நண்பர்கள் சகோ இந்த கீரையை வந்துட்டு எப்படி விடணும்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பாத்தி பிடிச்சிடணுங்க. பாத்தி பிடிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக கீரை விதைகள் எப்படி தொளிப்போமோ அந்த மாதிரி இவ்வளோ கீரை விதைகள் எடுத்துட்டுங்க இந்த மாதிரி வந்துட்டு தொளிச்சு தொளிச்சு விட்டுட்டே இருக்கும். அப்புறம் கீரை விட்டானிக்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கட்டிடணும். மூணாவது நாளும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலாக்கீரை எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருங்க. முளைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 4 நாளைக்கு ஒரு தண்ணிங்கிற விதமாக நம்ம கட்டிகிட்டே இருக்கணுங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு 20 நாள் 25 நாள் ஆகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அறுப்புக்கு வந்துருங்க. அறுத்து நீங்கள் டவுனுக்கு பக்கமாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கீரைகளை கொண்டு போய் வித்து நம்மளுக்கு தேவையான காசுகளை வந்துட்டு நம்மளே சம்பாதிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலாக்கீரைகள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. இன்றைக்கி வந்துட்டு பாலாக்கீரை எப்படியெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம், இதோட நன்மைகள் என்ன, அதே மாதிரி இதை வந்து விவசாயம் பண்ணால் எவ்வளோ நாளையில் கட்டிங் வரும், அதே மாதிரி இதில் தாக்கக்கூடிய நோய் எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோ முழுசுமே கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக நம்புறேன். மேலும் விவசாயம் யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.